அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். அதாவது நம்ம கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாவே தீபத் திருநாள் தான் நமக்கு நினைவுக்கு வரும். அந்த தீபத் திருநாளானது வந்து மூன்று நாள் கொண்டாடப்படுகிறது. நம்ம பொதுவாகவே கார்த்திகை இந்த தீபம் சொல்கிறது வந்து மாதம் பிறந்ததுலேருந்து ஒரு சிலர் ஒரு மாதம் ஃபுல்லாகவே ஏற்றுவாங்க. சில முடியாதவங்க, வேலை வசதி இல்லாத முடியாதவங்க வந்து அதாவது இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் பரணி தீபம், அதுக்கடுத்து கார்த்திகை அன்னைக்கு ஒரு தீபம், ரெண்டாவது நாள் வந்து முதல் நாள் வந்து பரணி தீபம், அடுத்து மகா தீபம், அதற்கடுத்து பஞ்சாட்சர தீபம்னு சொல்லிட்டு மூணு தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அதில் இந்த பரணி தீபம் முதலாவது ஏற்றுறதை பற்றி ஏன் கொண்டாடுறோம், அது எதுக்காக அந்த விளக்கை ஏற்றுறோம் அப்படின்னு அந்த இது ஒரு சின்ன ஒரு கதை. அதாவது நசிகேதன்ன்றவருடைய தந்தையார் வந்து இது யாகம் வளர்த்து வளர்த்துட்டு வளர்த்து அதில் வந்து எல்லாருக்கும் வேண்டுறவங்களுக்குலாம் பொருளை தானமாக கொடுத்துட்டு இருந்திருக்காரு. தேவர்கள் மற்ற எல்லா மணி எல்லாருக்குமே மக்களுக்கு எல்லாருக்கும் தானமாக வழங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவங்க நசிகேதனுக்கு வந்து கோபம் வந்துட்டு, என்ன என்னப்பா எனக்கு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டா எனக்குன்னு என்ன இருக்குது, அப்போ என்னையும் நீங்கள் நான் மட்டும்தான் தானமாக கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது கொடுத்துருவேன் உன்னையும் அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜாவுக்கு வந்து யமனுக்கு வந்து தானமாக கொடுத்துறாரு. கொடுத்த உடனே இவர் வந்து உயிரோடவே அங்கே போயிடுறாரு. உயிரோடு அங்கே போன உடனே யமலோகத்தை பார்த்த உடனே இவருக்கு வந்து எல்லாம் தெரியும் தானே, அப்போ இவ்வளோ பேர் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, மக்கள் வந்து பூலோகத்தில் தான் கஷ்டப்படுறாங்க, ஏன் இப்படி வந்து இங்கேயும் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கு ஒரு வழிமுறையே இல்லையா, தீர்றதுக்கு ஒரு இது இல்லையான்னு சொன்னோன்னு தான் அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி பரணி தீபத்தை அன்னைக்கு நீங்கள் வந்து அஞ்சு விளக்கு ஏற்றி இந்த மாதிரி நினச்சி கும்பிட்டிங்கன்னா கொஞ்சம் அதாவது கஷ்டங்களில் இருந்து அவங்கவுங்க நிறைய பேர் தெரிஞ்சும் தெரியாமலும் பாவம் பண்ணியிருப்பாங்க, அந்த பாவத்தில் இருந்து இது விடுதலை கிடைக்கும், அதனால் எல்லா கஷ்டமும் நீங்கும், பூலோகத்தில் உள்ள கஷ்டங்களும் குறைஞ்சிரும், இங்கே வந்தாலும் கஷ்டங்கள் குறையும். அதனால் வந்து இந்த தீபத்தை பரணி தீபத்தை அன்னைக்கு முதல் நாள் ஏற்றி கொண்டாடுங்க, நிச்சயமாக அவங்களுக்கு வந்து இது கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லிடுறார். அதில் உருவானதான் இந்த பரணி தீபம். அது மட்டும் இல்லை, இந்த பரணி தீபம் வந்து ரொம்ப ஒரு ஒரு சிறப்பான தீபமாக கருதப்படுகிறது. அதுபோல் மகா தீபம் அப்படின்னு சொல்கிறது நம்ம சிவனுக்காக ச திருவண்ணாமலை தீபம்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில் ஏற்றுறாங்க. அதுக்கடுத்து பெருமாளுக்காக பஞ்சாத்திர தீபம்னு சொல்லி ஏற்றுறாங்க. இந்த இன்றைக்கி இந்த பரணி தீபம்ன்றது ஐந்து விளக்கு அகல் விளக்கு வச்சு ஏற்றி வாசலில் ஏற்றி வச்சு இது வணங்கி வந்தோமானால் நிச்சயமாக நம்ம நம்ம செஞ்ச பாவங்கள்லேருந்து நம்ம விடுபடலாம். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நன்மையே கிடைக்கும். அதனால் இந்த தீபத்தை மூன்று நாள் தீபத்தையும் அனைவரும் ஏற்றி வழிபட்டு நன்மை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றும் போது ஒன்று வடக்கு பார்த்தும் ஒன்று கிழக்கு பார்த்தும் விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பான ஒன்று. அது கிழக்கு பார்த்து ஏற்றுறது எப்பயுமே ஒரு, அதாவது இறைவனுக்கு கிழக்கு பார்த்து ஏற்றுறது சிறந்தது. வடக்கு பார்த்தும் ஏற்றும்போது வீட்டில் ஏதோ சுபகாரியங்கள் நடக்கணும், தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு உள்ளது வந்து நிச்சயமாக நிவர்த்தியாகி நமக்கு நன்மை கிடைக்கும். அதனால் ரெண்டு விளக்கு வடக்க பார்த்து கிழக்க பார்த்து. இப்போ குத்து விளக்கு வச்சுருக்கவங்க குத்து விளக்கில் கூட வடக்க பார்த்து ஒரு திரியும், காமாட்சி விளக்கில் கிழக்க பார்த்து போட்டு ஒரு திரியும் வச்சு விளக்கு ஏற்றி வணங்கி வந்தோம்னால் எல்லாம் கிடைக்கும். மேலும் இந்த விளக்கை ஏற்றும் போது ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி அப்படின்னு சொல்லி ஏற்றணும். அப்போ அந்த விளக்கை மலை ஏற்றும் பொழுது ஒளியுடன் சென்று பொருளுடன் வாரும் அம்மா அப்படின்னு சொல்லி அந்த விளக்குகளை மலை ஏற்றணும். ரெண்டாவது, இந்த திரிகளை வந்து அங்கங்கே போடக்கூடாது. இந்த திரிகளெல்லாம் வந்து ஒரு அகல் விளக்கில், பெரிய அகல் விளக்கில் சேகரித்து வச்சுட்டு அதில் நம்ம வீட்டில் வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியை அதில் சேர்த்துக்கிட்டு ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு நம்ம அந்த இதை எரித்தோன்னா அதில் வந்து நமக்கு நம்ம வீட்டில் உள்ள எனர்ஜி ஃபுல்லாக அந்த தேவையில்லாத, அதாவது தீவினைகள் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் அகன்றும். அதனால் வந்து நிச்சயமாக எல்லோரும் இந்த விளக்கு ஏற்றுற முறைகளை தெரிஞ்சுக்கங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு பஞ்சு திரி ரொம்ப விசேஷமான ஒன்று. நன்றி.